seeman இன் வியூகம் 26ல எப்படி இருக்கும்ன்றது தான் கான்செப்ட். நான் என்ன கேட்கிறேன், அவருடைய வியூக அடிப்படையில இப்ப 8% இருக்கிறது அதிமுகவினுடைய 20% தாண்டிடுவாரு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா என்ன? 26ல அதுதான் நடக்குமா என்ன?
18% வருவார்.
18% வரும்ன்றீங்க 26ல seeman உடைய வாக்குகள்.
கண்டிப்பா 18% வாய்ப்பு இருக்கு.
8ல இருந்து 18, 10% ஏறும்.
கண்டிப்பா கண்டிப்பா ஏறும்.
என்னென்ன அடிப்படையில சார், எந்த மாதிரி ஒரு இதுல வாக்குகள் வரும்?
என்டிஏ ஓட்டு ஈரோடு கிழக்குல நிற்காது, seemanுக்கு ஒரு பூஸ்டர் கொடுக்கும். seemanோட அரசியல் கணக்குல எடப்பாடிக்கு 20% வாக்குல இன்னைக்கு சில விஷயங்கள்ல கருத்து சொல்ல முடியாதது, அவரோட நிலையற்ற ஒரு நிலைப்பாட்டுல அந்த வாக்குல seemanுக்கு ஒரு பகுதி வரும். திமுக ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல இழக்கிற வாக்குல seemanுக்கு ஒரு பகுதி வரும். நியூ ஓட்டர்ஸ்ல seemanுக்கு ஒரு பகுதி வரும். 2026 தேர்தல் முடிவுல seemanுக்கு இதுவரை கிடைச்ச ஜம்பை விட பெரிய ஜம்பு 26ல கிடைக்கும்.
ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றுல, இந்திய அரசியல் வரலாற்றுல, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல தோல்வியை சந்திச்ச பிறகு ஐந்தாவது முறையும் தனிச்சு நம்பிக்கையோடு மக்களை சந்திச்சு தேர்தலில் போட்டியிட போற கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சி நீங்க பாருங்க, அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தலில் போயிடும். நீங்க வியப்பீங்க, எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பீங்க. நான் வந்து இதுவரை தோற்றிருக்கேன். யாருக்கிட்டேன்னு சொல்லுங்க, எங்க அம்மா அப்பாட்ட, என் அண்ணன் தம்பிகிட்ட, என் அக்கா தங்கச்சி, எந்த மக்களுக்காக அங்கிருந்து வந்தனோ அந்த மக்களால தோற்கடிக்கப்பட்டிருக்கேன். அது தோல்வின்னு நான் ஏன் கருதணும்? என் தோல்வி என்னது இல்லை, என் மக்களோடது. என் வெற்றியும் எங்களது இல்லை, என் மக்களோடது. நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி இல்லை, நாங்கள் பிறந்த பெருமைமிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி. அதை நோக்கி தான் நாங்க கவனிப்பு போவோம். அதனால இது நாங்கள் வகுத்து கொண்ட கொள்கை கோட்பாடு அல்ல. 800 ஆண்டுகளா எனது முன்னவர்கள் எங்களுக்கு பகுத்து வகுத்து வச்சுட்டு போன தத்துவ பாதை, அதுல பயணிக்கிறோம். எங்களுக்கு முன்னத்தியரா எங்க ஐயா, எங்க அப்பா மணியரசன் இருக்கிறார். கருத்தியலா களத்தியலில் அவர் பிள்ளைகள் நாங்க நிக்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால அதுல போயிட்டு இந்த கூட்டணி எப்படி போயிட்டு, சரி கூட்டணி போய் 10-20 இடங்கள், அது 5-10 இடங்கள் வென்றவர்கள் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் செய்த சாதனை என்னன்னு சொல்லுங்க. நான் வேணா அதையே அம்மா அப்படி சேட்டா எந்த கட்சி எந்த கட்சியோட சேர்றது, யாரு அதே சீட்டு நோட்டு கொடுப்பாங்கன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிற வேலை இருக்குல்ல, அது இல்ல. நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அல்ல, அரசியல் விடுதலை பெற வந்தவர்கள். நாங்கள் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனுக்கு வந்தவர்கள், பொலிட்டிக்கல் பிசினஸ் செய்ய வந்தவர்கள் அல்ல. அதுல போட்டு குழப்பிக்கிற கூடாது. ஓயாம திருப்பி திருப்பி போவியா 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 என்னன்னா, நான் எங்கேயாவது தலைமுறைவா இருந்துட்டு தேர்தலப்ப வந்தா தான் அப்ப விடுவிய விடுறது என்னங்கய்யா வேற ஏதாவது.
அரசியல்ல அமைச்சர் பதவியில இருந்து ஒரு கண்ணியமான பதவியில இருந்து ஒரு பொது இடத்துல வந்து அவதூறா பேசிக்கிட்டு இப்ப கட்சியோட நடவடிக்கை பார்த்தீங்கன்னா கட்சி பொறுப்பு இருக்கிறது, ஒரு மக்களுக்கான பதவியில இருந்து எடுக்காம இருக்கிறது போல செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா எல்லாமே அடுத்தடுத்த
அந்த கட்சியில வந்து அவ்வளவு அவ்வளவு தூரம் அந்த நடவடிக்கை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இந்த அநாகரிக கண்ணியமற்ற கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிறது வந்து வெறும் முழக்கத்துல, அது பேரறிஞர் அண்ணா சொல்லிய கூற்று, அது அந்த கட்டுப்பாடு 3 வார்த்தையில தான் இருக்கு. சுத்தமா உங்ககிட்ட இருக்காது. அநாகரிக அரசியல், அவதூறு அரசியல், பழிவாங்கும் அரசியல், இது மாதிரியான அரசியலின் தொடக்கமே இவர்கள் வந்து அமர்ந்த பிறகுதான். பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு அடுத்து யார் அமர்ந்தாரோ அவர் தான் அதை தொடங்கி வைக்கிறார். நன்னில நடராஜன், தீப்பொறி ஆறுமுகம், ஐயா மதிப்பிற்குரிய ஐயா வெற்றி கொண்டான், இது மாதிரி ஆட்கள் எல்லாம் பொது வழியிலே பேசியதுக்கு உங்க பகுதியில வேணா அனுப்புறேன். அம்மையார் ஜெயலலிதாவை எவ்வளவு இழிவா பெண்களை பேசியது, மேடையில பேசியது. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு போன்ற ஐயாக்கள் அண்ணங்கெல்லாம் பேசுறதை நீங்க கேட்கறீங்கன்னு தான் நினைக்கிறேன். அவர்கள் சார்புள்ள வலையொலிகள், யூடியூபர்ஸ் சொல்றோம்ல, அவங்க பேசுறதெல்லாம் பாருங்க. தனிப்பட்ட முறையில் எடுத்தவொடனே உங்க குடும்பத்தை தான் பேசுறேன். இப்ப என்னையெல்லாம் வந்து அவ்வளவு தூரம் பேசுறாங்க, அது எனக்கு ஒண்ணு இல்லை. என் தாயை பேசுறது உன் தாயை பேசுறதா நன்றின்னு நான் பெருமையா போறேன். என்ன இப்படி பெத்த தாயை இவ்வளவு காலமா பேசுறான்னு நினைச்சு, அது யாருன்னு பேர்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. நீங்க கவனிப்பீங்க, நீங்க உங்களுக்கு தெரியாது இருக்காது சொல்றேன். அதை வந்து அவங்க அனுமதிப்பாங்க, அனுமதிப்பாங்க. ஒரு இளைய தலைமுறை பிள்ளைகளை கூட்டி வச்சு பேச்சு பயிற்சி, அடுத்த தலைமுறைக்கு அரசியல் பயிற்சி கொடுத்த பயிற்சியாளர்கள் எல்லாம் பேரை சொல்லி பாருங்க, எப்படிப்பட்ட தலைமுறையை தயாரிக்கிறாங்கன்னு தெரியும். இவங்களே சகிக்க முடியல, இவன் இன்னொரு தலைமுறைக்கு வேற கற்பிச்சு கொடுக்குறாங்க, இப்படி பேசணும் அப்படி பேசணும். அதுல ஒவ்வொருத்தரும் அவங்க பேசுறத பொது மேடைகள்ல, அது கட்சி உள்ளரங்குல பேசும்போது அவங்க ரசிப்பாங்க. அதுல நீங்க எதை சொல்றீங்க, யாரை குறித்து கேட்குறீங்க, அதான் அந்த கட்சியின் தலைமை தான் அதை செய்யணும். அதனால அவரு பேசியிருப்பாரு. ஐயா என்னோட தனிப்பட்ட கருத்து, அதுக்காக ரொம்ப வருந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். வருந்திருப்பாரு, ஏன்னா உண்மையிலேயே நான் மதிக்கக்கூடிய ஒரு பெரியவர், அவரு வருந்திருப்பாரு. அப்புறம் அதுக்கு போல போயிட்டு அதை நீங்க அப்படி பேசிட்டே பேசிட்டேன்னு சொல்லிட்டு கொண்டிருக்கல. இனி வரும் காலங்கள்ல நானும் சரி, நீங்களும் சரி, எல்லாருமே சரி, கொஞ்சம் கண்ணியமா நம்ம பேசணுங்கிறது இது ஒரு படிப்பினை அப்படி எடுத்துக்க வேண்டியது.
ஆளுநர் சட்டத்தை நிறைவேற்றும்
ஆளுநர்
ஆளுநர் வந்து அவருக்கு போட்டியா வந்து ஆளுநர் வந்து உதகையில் ஒரு கூட்டம் வேந்தர்கள்லாம் அழைச்சு ஒரு கூட்டம். மோதல் அதிகமாயிட்டே தான் இருக்கு.
அது ஜனநாயகத்துக்கு அளவில்லை. அது வந்து உங்களுக்கு இந்த நாடு வந்து மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடு, மக்களால் மக்களுக்கான ஆட்சி நிறுவுகிற ஒரு அமைப்பை ஏற்றுக்கொண்ட நாடு. அதிகாரம் மக்களுக்கு, அப்படிதானே? மக்களாட்சிங்கிறது மக்களுக்கான அதிகாரத்தை மக்களை நிறுவுகிறது பேர் தானே மக்களாட்சி. அப்படி மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி தானே திமுக ஆட்சி. அப்ப அந்த மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம், இந்த நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் RN ரவிக்கு எப்படி வருது?
இந்த நாட்டுல ஒரு அமைப்பு இருக்கு. மக்களாட்சியின் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவரை மக்கள் தேர்வு செஞ்சாங்களா? அப்ப அது மக்களாட்சியா? குடியாட்சியின் குடிமக்களின் ஆட்சி, குடியரசின் தலைவரையே குடிமக்கள் தேர்வு செய்ய முடியாது. இந்த அமைப்பு எவ்வளவு தப்பா இருக்கு பாரு. மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தேர்வு செய்வார்கள், அவர்கள் வசதிக்கேற்ப ஒருவரை, அவர்கள் நீற்ற இடத்தில் காற்று இடத்தில் கையெழுத்து போடுற ஒருவரை தேர்வு செய்வார்கள். அந்த அமைப்பு அவர் கையெழுத்துல தான் சட்டங்கள் நிறைவேறுது. அது நாட்டு மக்களின் நலன் சார்ந்த திட்டங்களும் சட்டங்களும் வரணும்னா மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்னா பயப்படுவாங்க. மறுபடியும் மக்களை சந்திக்கும் போது அவன் நம்ம நிராகரிப்பான் என்ற அச்சம் வரும். ஆனால் மக்களே சந்திக்காத ஒருவர் உயர்ந்த பதவியில் இருந்து கையெழுத்திடுறாரு சட்டத்துக்குன்னா, அவன் போட்டா என்ன போடலன்னா இங்க மக்கள் நலன்கிறது கவனத்திலே வராது, கருத்திலே இருக்காது. அப்படிப்பட்ட முறையில் அவரால் நியமிக்கப்படுகிற ஒரு ஆளுநருங்கிறதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பெரிய பொறுப்பு? எதுக்கு இத்தனை பல்கலைக்கழகங்களை நிர்வகிக்கிற பொறுப்பு? ஆளுநருக்கு சம்பளம் யார் கொடுப்பா? மாநில அரசு. இந்த வேந்தர்களுக்கு பல்கலைக்கழக வேந்தர்களுக்கு சம்பளம் யார் கொடுப்பா? மாநில அரசு. அந்த வேந்தர்களை யார் நியமிப்பா? மாநில அரசுக்கு இல்லாத உரிமை அந்த நியமன உறுப்பினருக்கு எப்படி வருது? இது எப்படி மக்களாட்சின்னு சொல்ற? இது மக்களாட்சியில் மக்களாட்சிக்கு எதிரான துரோகம். இது ஒரு நியமன உறுப்பினருக்கு எல்லா அதிகாரம் இருக்குன்னு வச்சுக்கிட்டு நீ அங்க போய் இது பண்றது, இங்க போய் போட்டு, இதுல கையெழுத்து போட முடியாது, இதுல அது போட முடியாது. ஒரு ஆன்லைன் ரம்மி விளையாட்டு, அதுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை போட்டா கையெழுத்து போடலையே. ஒரு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை அதுன்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா அது அங்கேயே இருக்கலையே. அப்ப எது ஒன்றுமே ஆளுநர் கையெழுத்துல தான் இருக்கும்னா, அப்ப மக்களாட்சின்னு வரிசையில் நின்று ஒரு நல்லாட்சி கனவோடு வாக்கு செலுத்தின மக்களுக்கு என்ன இருக்குது இங்க? என்ன இருக்குது? அப்ப வெற்று வார்த்தை. மக்களாட்சிங்கிறது ஜனநாயகம் என்பது சும்மா வெறும் வார்த்தை. அதனால அதெல்லாம் ஏற்க முடியாது, அதெல்லாம் தேவையில்லாத நடவடிக்கை. அதாவது ஐயா ஸ்டாலின் மாதிரி ஒரு ஆள் இருக்குன்னா சமாளிச்சு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்காப்புல. எங்களை மாதிரி ஒரு ஆள் ஏறி உட்கார்ந்த என்னை மாதிரி ஒருத்தன் என்ன நடக்கும்னு ஒரு நாள் பார்க்க தானே போறீங்க. என்னம்மா வேற ஏதாவது கேள்வி?
அதிமுக.